Justice Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மண் மரியாதைக்குரிய திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மலர் சார்.
சமீபத்துல ஒரு முக்கியமான ஒரு நூல் வெளியாகி இருக்கிறது. எழுத்தாளர் வரலாற்று ஆய்வாளர் திரு mannar mannan அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வரலாற்றில் கண்ணகி அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து நீங்க படிச்சிருந்தீங்க, அதை பத்தி பேசியிருந்தீங்க நான் கேள்விப்பட்டோம். சோ இந்த புத்தகத்தை எதற்காக வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு? இந்த புத்தகம் எதை குறித்து பேசுகிறது போல பேசலாமா? அதை பத்தி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு விரும்புறேன்.
கண்டிப்பா. இப்ப தமிழ்ல முக்கியமான காப்பியம் பாத்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள். அதுல முதன்மையான பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தோட தனி சிறப்பு என்னன்னா அது ஒரு குடிமக்கள் காப்பியம். உலகத்துல பல காப்பியங்கள் இருக்கு. நீங்க பெரிய பெரிய காப்பியங்கள்லாம் பார்க்கலாம். மத்த நாட்டோட காப்பியங்களும் சரியும் சரி, எந்த பார்த்தாலும் சரி, அது ஒரு அரசனை பத்தி தான் குறிப்பிட்டு சொல்லுவோம். ஒரு அரசனுடைய வரலாறு என்ன, அரசன் பண்ண போர்கள் என்னன்னு சொல்லுவோம். ஆனா தமிழ்ல மட்டும்தான் முதல் காப்பியமான சிலப்பதிகாரம் ஒரு குடிமக்கள் காப்பியம், ஒரு வணிகனை பத்தி பேசுறது, ஒரு அதுவும் ஒரு ஒரு பெண்ணை பத்தி பேசுறது. ஒரு தன்னுடைய கணவனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து ஒரு நாட்டினுடைய அரசனை எதிர்த்து அந்த பெண் எப்படி போராடினா, எப்படி நீதி பெற்று தந்தாள் அப்படின்னு பேசுற கதை இருக்கு இல்லையா, அது ஒரு எளிய மனிதன் கதை. அது ஒரு அந்த மாதிரி கதைகள் ஒருத்தவங்க படிக்கும்போது என்ன ஆகும்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாக்கும். சோ நம்பிக்கை, மக்களுக்கான நம்பிக்கையை உண்டாக்குகின்ற ஒரு காப்பியமாக தான் சிலப்பதிகாரம் திகழ்கிறது. அதனால அதனாலதான் அது வந்து குடிமக்கள் காப்பியம்னு பேரு. அத்தகைய காப்பியம் Tamil தமிழுடைய முதல் காப்பியமா இருக்கிறது நம்ம பெருமைப்படணும். ஆனா இப்ப இப்ப என்ன நம்ம தற்காலிகமா இப்ப என்ன பாக்குறோம்னா, தமிழ்நாட்டுல சிலப்பதிகாரம் எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னு நீங்க பாக்கணும். சிலப்பதிகாரத்தை தவிர மற்ற காப்பியங்கள் தான் தமிழ்நாட்டுல வேரூன்றி நிக்குது. இப்ப நீங்க எந்த ஒரு தொலைக்காட்சி தொடராகவும் சரி நீங்க பார்க்கலாம், இல்ல திரைப்படங்கள் பார்க்கலாம், சிலப்பதிகாரத்தை மையமாக கொண்டு வந்த திரைப்படங்களும் கம்மி, தொடர்கள் எனக்கு தெரிஞ்சு இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். கண்ணகி பத்தி எனக்கு தெரிஞ்சு ரெண்டு படமா இதுக்கு தமிழ் வரலாற்றையே வந்திருக்கு, திரைப்பட வரலாற்றையே வந்திருக்கு. ஒண்ணு முதல்ல அந்த கண்ணகி படம், ஆமா.
ஆமா, பழைய பழைய திரைப்படம் ஒண்ணு வந்திருக்குது ஆக்சுவலி. ஆமா,
அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் இப்ப நம்ம அதான் கடைசியா அந்த படம். மொத்தம் ரெண்டு படங்களும் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆனா வரலாற்று தொடரா கூட நம்ம சிலப்பதிகாரம் வந்தது இல்ல, மக்கள்கிட்ட புழக்கத்துலயும் இல்ல. அதுக்கு பிறகு நமக்கு என்ன பார்க்கிறோம், நம்ம காலங்காலமா நமக்கு நமக்கு தெரிஞ்சு வர்றது எல்லாமே மகாபாரதமும் ராமாயணம் மட்டும் தான் திரும்ப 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 மக்களிடையே பரப்பப்படுகிறது. அது பரப்புங்க, அது சரி, அதான் தவறுன்னு சொல்லல. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டினுடைய Tamil மொழியோட முதல் காப்பியமான சிலப்பதிகாரம் மக்களிடையே எந்த அளவு பரவப்பட்டிருக்கு, அது ஒரு கேள்விக்குறிதான். சென்ற நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா ம பொ சி அவர்கள் சிலம்பு செல்வன் அழைக்கப்பட்டவர். அவர் வந்து சிலம்புக்கு விழா எடுத்தார், சிலம்பை பட்டி தொட்டிலும் கொண்டு சென்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு தேக்க நிலை உண்டாக்கி இருக்கு. திரும்ப சிலம்பு பத்தியும் கண்ணகி பத்தியும் மாதவி மாதவி பத்தியும் கோவலன் பத்தியும் அளவுக்கு அதிகமான விமர்சன படங்கள் இருக்கே தவிர அது இருக்கிற நியாயமான தர்மமான அதற்கு நீதிக்கான இதா யாரும் பேசுறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிலப்பதிகாரம் வந்து ஒரு நீதிக்கான நூல். ஒரு சாதாரண எளிய பெண்மணி, ஒரு எளிய பெண்ணானவள் அரசனுடைய உச்சகட்ட அரசாங்கத்துடைய உச்சகட்ட அதிகாரத்திற்கு அரசனை நோக்கி கேள்வி எழுப்புறான். அந்த கேள்விக்கு அரசன் செவி சாய்க்கிறான். செவி சாய்ச்சி நான் பண்ண தப்புன்னு அந்த அரசன் உணர்ந்து தனக்கான தண்டனை தானே பெற்றுக் கொள்கிறான். இந்த மாதிரி சம்பவத்தை நம்ம நிகழ்காலத்துல நம்ம பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் உண்மையில நடந்திருக்குன்னா அது எப்பேற்பட்ட கதையா இருக்கும், அது எப்பேற்பட்ட செயலா இருக்கும். அங்க நிக்கிற நம்மளுடைய அரசாங்கத்துடைய Tamil சங்க சங்கால அரசர்களுடைய திறமை அங்க நிக்குது, அவங்களுடைய நேர்மை அங்க நிக்குது. அதனால சிலப்பதிகாரம் மிக முக்கியமான செய்தியா இருக்கு. இப்ப நம்ம இந்த நூலை ஏன் நம்ம படிக்கணும், ஏன் வாசிப்பு உண்டாகணும்? இந்த இந்த மாதிரி நூல்கள் மூலமா என்ன ஆகும்னா சிலப்பதிகாரம் திரும்பியும் புழக்கத்துக்கு வரும், திரும்பியும் மறு வாசிப்புக்கு உள்ளாகும். அதை பத்தி ஒரு உரையாடல், ஒரு கதையாடல் ஆரம்பிக்கும் திரும்பியும். அதை ஆரம்பிக்கிறது மூலமா என்ன நடக்கும்னா திரும்பியும் மக்களோட பார்வை வந்து சிலப்பதிகாரத்தை நோக்கி திரும்பும். அது ஒரு பேசு பொருளாகும். எப்பவும் ஒரு விஷயம் எப்பவுமே பேசு பொருளா இருந்து உயிரோட்டமா இருந்தா மட்டும்தான் அதை இருக்கிற செய்தி நமக்கு வெளிப்படையா தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா அதை கண்மூடி தரமா நம்ம படிக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி படிச்சாலும் சரி படிக்காம சரி வேற வேற தகவல் தெரிவிக்கும் போது நம்ம கண்ணு மூடி நம்பிட்டு போயிட்டே இருப்போம். நம்ம படிக்கணும், நம்ம அந்த நூலை எடுத்து படிக்கணும். படிச்சு பார்த்தா மட்டும்தான் அது என்னன்னு நமக்கு தெரியும். அது சரியா தப்பான்னு நம்ம நம்மளோட சுய அறிவை ஏற்படுத்தி பண்ணாதான் சிலப்பதிகாரத்தை நோக்கி வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு நம்ம சரியா பதிலடி தர முடியும். இல்லைன்னா நம்ம நம்ம படிக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து விமர்சனம் வந்துட்டே இருக்கும். கண்ணகி அப்படி இருந்தா, மாதவி அப்படி இருந்தா, கோவலன் அப்படி இருந்தா, அதுக்கெல்லாம் இதான் இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் கேள்வி கேட்பீங்க தவிர அதுக்கான சரியான பதில் உங்களால தர முடியாது. எப்படி நீங்க பதில் தர முடியும்? நீங்க அதை காப்பிட்டு படிக்கணும், அதை படிச்சு புரிஞ்சுக்கணும். அது எந்த காலகட்டத்துல ஏற்றப்பட்டது, எப்படி ஏற்றப்பட்டது, யாரால் ஏற்றப்பட்டது, அதை காப்பும் சொல்ல அந்த செய்தி என்ன, அதை கூறுகின்ற யாருக்கு எந்த செய்தி கூறுகிறது, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் அதோடைய முழுமையான பதில் நமக்கு தெரியும். இப்ப நம்ம இந்த வரலாற்றில் கண்ணகி என்ற நூல் நம்ம படிச்சோம் இல்லையா? இது நம்ம முக்கியமான விஷயம் என்னன்னா, இல்ல சில முக்கியமான கருத்துக்கள் இருக்கு நமக்கு. அது வந்து பொதுமக்களுக்கு சென்று சேர வேண்டிய மிக அடிப்படையான தகவல்கள். அது முதல் விஷயம் என்னன்னா, கண்ணகியோட வரலாறு இல்லையா, அது வந்து ஒரு கதை கிடையாது. முதல்ல அது ஒரு வரலாறு. நம்ம என்ன ஆரம்பத்துல கதை கதைன்னு சொன்னா கூட ஒரு கதை எப்படி உருவாகும்னா ஒரு வரலாற்றை அடிப்படையாக கதை உருவாகுது. வரலாற்று உண்மை அதுல இருக்கணும். வரலாறு கண்ணகி வந்து உண்மையிலே வாழ்ந்த ஒரு பெண்மணி. ஏன்னா கண்ணகி உண்மையிலே வாழ்ந்த பெண்மணி எப்படி நம்ம சொல்றோம்னா, அவங்க எதிர்த்து நீங்க அவரை வந்து நீதிக்கார போராட கேட்ட அரசன் பேரு பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன்னா சங்க காலத்துல சொல்ல வரைய ஆறே படை கலந்த நெடுஞ்செழியன் தான் அவர். அவர் வந்து இமையவருக்கும் சண்டை போர் செஞ்சிருக்காரு, ஆடைகள் அரசர் வென்றிருக்காரு. அத்தகைய பாண்டிய நெடுஞ்செழியன் சங்க இலக்கியத்திலே பல பாடல்களை ஏற்றி இருக்கிறாரு. ஒரு முக்கியமான பாடல் அவர் ஏற்ற பாடல் என்னன்னா, ஆஹ் படிச்சவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பேதமும் கிடையாது, படிச்சிருந்தா கீழே இருக்கிற மக்கள் கூட மேல் மக்கள் ஆகலாம்னு சொல்லி அவர் சொல்ல அவர் எழுதுற பாடல் ஒண்ணு இருக்கு சங்க பாடல்லையே. அத்தகைய அறிவாளியான ஒரு அரசர் தான் பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கிறாரு. அந்த நெடுஞ்செழியன் தனது சிறு தவறால ஒரு கோவனுக்கு வந்து ஒரு கொலை தண்டனை தரும்போது அதை எதிர்த்து கண்ணகி உள்ள வராங்க. அதனால ஒரு வரலாற்று ஆசிரியத்தை தான் கண்ணகி இருக்கிறதுனால கண்ணகியோட கதாபாத்திரம் வந்து ஒரு பொய்யான கதாபாத்திரம் கிடையாது, ஒரு புனைவு கிடையாது. அது உண்மையிலேயே வரலாற்றுல வாழ்ந்த கதாபாத்திரம், வாழ்ந்த ஒரு பெண்மணின்றதுதான் இந்த நூலோட முக்கியமான கருதுகோள். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கண்ணகி சிலப்பதிகாரம் நிகழ்ந்த சம்பவம் எந்த காலத்துல நிகழ்ந்திருக்கும்னு.
ம்.
ஏன்னா இப்ப நமக்கு அடிப்படையில இப்ப நீங்க எந்த தமிழ்நாடு பாடநூல் புத்தகங்களை பார்த்தாலும் சரி, சங்க இலக்கியம்க்குன்னு ஒரு கால வரையே இருக்கும், கிமு முன்னூறுல இருந்து கிபி மூணுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அண்மையில கீழடிக்கான அகழாய்வு முடிவு வந்துரு இல்லையா, அது சங்க காலத்துடைய வரையறையை கிமு முன்னூறுல இருந்து கிமு அறுநூறுக்கு முன்னோக்கி தள்ளுது. ஏன்னா அதுக்கு மாற்றம் வருது. இப்ப புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மூலமாக நம்மளுடைய பழைய கால வரையறைகள் மாற்றப்படுது. அதே மாதிரி ஏற்கனவே பல ஆய்வுகள் நடந்திருக்கலாம். அந்த ஆய்வுக்கான டைம்ல ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஆய்வு பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப புது தகவல் படியும் அந்த புதுமையான நமக்கு கிடைச்ச அனைத்து தகவலும் ஒப்பிட்டு பார்த்து புது ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் போது அந்த ஆய்வுகள்ல சில குறைகள் இருக்கலாம். அந்த சில கலைஞ்சு நம்ம புது முடிவுகளை வரவேற்கணும், அதை திரும்பி விவாதத்துக்கு உட்படுத்தணும். அதன்படி இந்த நூல் என்ன சொல்றாங்கன்னா, சிலப்பதிகாரத்தின் காலகட்டம் கிமு ரெண்டாம் நூற்றாண்டு இருக்க முடியாது, ஏன்னா அது சரியான கால வரையா இருக்காதுன்னு அவர் முதல்ல சொல்றாரு நம்ம mannar mannan அவர்கள்.
ம்.
அதுக்கான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இல்ல சிலப்பதிகார காலவரை எப்படி பண்ணிருக்காங்கன்னா, கயவாகு, அதாவது இலங்கையோட வேந்தன் கயவாகோட காலகட்டத்தை பேஸ் பண்ணி தான். ஏன்னா கயவாக வந்து கண்ணகி கோட்டம் விழா நடக்கும் போது தமிழ்நாட்டுக்கு வராரு, அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு. அவருடைய காலகட்டம் இலங்கையோடைய மகாவம்ச நூல்படி கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. அதனால சிலப்பதிகாரம் கிமு ரெண்டாம் நூற்றாண்டுன்னு தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாம இப்ப வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதுல ஆசிரியர் நூலாசிரியர் என்ன சொல்றாருன்னா, அது தவறான கணக்கு இது. ஏன்னா கயவாகு என்பது ஒரு தனிப்பட்ட நபர் அல்ல. எப்படி நமக்கு செழியன், வேந்தன், வர்மன் சொல்லி ஒரு பட்ட பேர் அரசர்களுக்கு இருக்கோ, அது தாத்தா பேர் பேரன் கேட்பாங்க, அப்படி மாறி மாறி வரும் இல்லையா, அது ஒரு ஒரு தொடர் பேரா வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி கயவாகு என்பது ஒரு தொடர் பேரா தான் இருக்க முடியும். அந்த கிபி ரெண்டாம் நூற்றாண்டு இருந்த கயவாகு தான் சிலப்பதிகாரத்துல அந்த சம்பவத்தை அந்த கயவாக இருக்கணும் வாய்ப்பு கிடையாது. அது இல்லாமலும் இருக்கலாம், அது முதலாம் கயவாகவும் இருக்கலாம், இது எந்த கயவாகவும் இருக்கலாம் அவர் சொல்ல வர்றாரு. அது அதனால அந்த கயவாகு பேஸ் பண்ணி வைக்கிற கால கணிப்பு வந்து சரியா இருக்காதுன்னு சொல்றாரு. அதுக்கு மாற்றாக என்ன சொல்ல வர்றாருன்னா, மாமூலனாருடைய காலத்தை பத்தி பேசுறாரு. நீங்க இந்த நூலை பத்தி இன்னும் விரிவா நீங்க உள்ள போய் படிச்சா உங்களுக்கு தெளிவா நீங்க படிக்கலாம். நான் சின்ன கிளிம்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா நான் மொத்தமா நான் நூலை பத்தி வெளியே சொல்லிட முடியாது, சரிங்களா? ஏன்னா நீங்க புத்தகத்தை வாங்கி படிங்க. மாமூலனார் காலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நந்தர்களுடைய காலகட்டத்துக்கு இறுதியில வருது. மாமூலனார் சங்க கால புலவர் அவரு. நான் நந்தர்களுடைய கடைசி அரசு வந்து தனநந்தன். தனநந்தனை தோக்கடிச்சுதான் மௌரிய பேரரசு உண்டாகுது.
ம்.
இப்ப இப்ப நம்ம இவர் என்ன சொல்ல வர்றாரு, அந்த நூல் முக்கியமான சொல்ல வர்றாருன்னா, தமிழ்நாட்டுல இருந்து மூன்று அரசர்கள் இமயமலை போய் படையெடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதாவது ஆரியன் எடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க. யார் யாருன்னா, சேர அரசர்களை பாத்தீங்கன்னா முதல் அரசன் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன்.
ம்.
ஆக்சுவலா சேர சோழ போன மூவர்லயுமே முதல்ல போனவர் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் போனதுதான் கரிகால சோழன்.
ஓகே.
மூணாவது போனது ஆரியப்படைக்காரன் நெடுஞ்செழியன். இந்த சிலப்பதிகாரத்துல வர பாண்டிய அரசன் ஆரியப்படைக்காரன் நெடுஞ்செழியன் மூணாவதா போனது. இதுல இந்த மாமூலனாரோட என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க நந்தர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு மௌரியர்கள் எழுச்சி வருது.
ம்.
சோ மௌரியர்கள் எழுச்சியா இருக்கும் போது Tamil பேரரசர்கள் வந்து இமய அங்க போய் சண்டை போய் செஞ்சிருக்க முடியாது.
ம்.
அங்க இமயத்துல இமயத்துல சின்னத்தை பொதிச்சிருக்க முடியாது. அப்ப அவங்க எங்க எந்த டைம் பீரியட்ல நேரடியாக இமய படைப்பு பண்ணிருக்க முடியும்னா, நண்பர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க இல்லையா, நண்பர்களின் வீழ்ச்சி வீழ்ச்சி என்பது கிட்டத்தட்ட கிமு முன்னூத்தி இருபது அந்த காலகட்டம், அதாவது கிமு நான்காம் நூற்றாண்டோட இறுதி பகுதியில அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க.
ஆமா. ஓகே.
சோ அந்த நேரத்துலதான் நெடுஞ்சேரலாதன் படையெடுத்து செஞ்சு போயிருக்க முடியும்.
ஓகே.
சோ நெடுஞ்சேரலாதன் கிமு நான் நான்காம் நூற்றாண்டுல போயிருந்தாருன்னா நெடுஞ்சேரலாதனுடைய பையன் தான் சேரன் செங்குட்டுவன்.
ம், ம், ம்.
அப்ப சேரன் செங்குட்டுவனுடைய காலகட்டம் கிமு நான்காம் நூற்றாண்டு தான் வருது. சேரன் செங்குட்டுவன் என்ன பண்றாருன்னா அவருதான் கண்ணகி கோயில் இருக்கிறாரு. சோ அவரு காலகட்டத்துல கண்ணகி வாழ்ந்த பெண்மணியா இருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப சிலப்பதிகார காலகட்டம் கிமு நான்காம் நூற்றாண்டா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. இது நம்ம ஆய்வுக்குரியதுதான்.
ஓகே.
இது கிட்டத்தட்ட ஏன்னா ஏன் நம்ம சொல்லணும்னா நம்முடைய நூல்களே நீங்க பார்த்தாலும் சரி, தமிழுடைய நூல்கள் வந்து பல ஆராய்ச்சிகள் பண்ண வேண்டியது இருக்கு, பல சரியான கருதுகோளுக்கு இன்னும் நம்ம உண்டு கொண்டு அமைக்கல. இப்ப தமிழுடைய இப்ப எப்படி நம்ம நார்த் இந்தியால அரசுகள் வட இந்திய அரசுகளை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் பீரியடுக்கு இந்த அரச மரபுன்னு சொல்லி லிஸ்ட் போட்டுடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சங்க கால பகுதி வந்து முதல் சங்கம், இடை சங்கம், மூன்றாம் சங்கம் போட்டாலும் கூட நம்ம சங்க கால அரசுன்னு சொல்லுவாங்க எல்லாமே கடைசங்க அரசர்களை மட்டும்தான் குறிக்கிறாங்க தவிர இடைசங்க அரசர்கள் சொல்லி நம்ம குறிக்கிறது கிடையாது. இடைசங்க அரசர்களோட காலகட்டமும் கிமுல தான் ஆரம்பிக்குது, அதாவது கிமு ஆஹ் முன்னூறுல இருந்து ஆரம்பிக்கிறது. சோ இந்த படியில சரியா வரைய அமைக்கணும். இந்த வரைய அமைச்சோம்னா இந்த கால எல்லைகள் வந்து சரியாக நிவர்த்தி செய்யப்பட முடியும். சோ அதுக்கான ஒரு ஆய்வு வெளிச்சத்தை இந்த கருது வந்து நமக்கு தூண்டி விடுது.
ம்.
சோ திரும்ப இந்த சங்க கால அரசர்களுடைய கால வரையறை சரியா செஞ்சோம்னா இந்த சிலப்பதிகாரத்தோட கால வரையும் சரியா வந்து நமக்கு தெளிவா தெரியப்படும். அதனால இவர் சொல்ல வர கருத்து சிலப்பதிகார காலத்தின் வரையறை வந்து நாம் மாறுபாடு இருக்க வருது. ஏன்னா இப்ப கிபி இரண்டாம் நூற்றாண்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா தற்கா அந்த வரலாற்று ஆய்வின்படி, வரலாற்று தகவல்படி மாமல்லனுடைய பாடல்கள் பிளஸ் நெடுஞ்சேரலாதன் படையெடுப்பு, நந்தர்களுடைய வீழ்ச்சி, மௌரியர்களின் எழுச்சி, இதெல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சிலப்பதிகாரத்தின் காலம் வந்து கிமு நான்காம் நூற்றாண்டு வருது. இல்ல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா சாதவாகன அரசு இருந்தது இல்லையா, அவங்களும் சங்க காலத்துல இருந்த அரசு அமைப்பு தான். ஆந்திர பகுதியில ஆட்சி சேர்ந்தவங்க சாதவாகன பேரரசு. இல்ல சிலப்பதிகாரத்தை என்ன சொல்றாங்கன்னா நூற்றுவர் கண்ணன் சொல்லுவாங்க. அவங்க கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்துல சேர்ந்தவங்க தான். சோ அவங்க எப்பவுமே எப்படி இருந்தாலுமே இந்த சம்பவம் எல்லாமே கிபி ரெண்டாம் நூற்றாண்டு தொடர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம இதுக்கு இது ஏன் இவ்வளவு கோபங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன் கிபி ரெண்டாம் நூற்றாண்டு இன்னொரு கொண்டு போறாங்கன்னா, இது வெறும் கயவாகுவத்தை மட்டுமே பேசல. சங்க காலத்துல அரசர்களை பாத்தீங்கன்னா இன்னொரு சிக்கலான என்னன்னா கரிகாலனுடைய கால கணிப்பு தான். ஏன்னா கரிகாலன் சோழர்கள் பாத்தீங்கன்னா, அதாவது சோழ வம்சத்துல மிகப்பெரிய அரசன் தான் கரிகால அரசன் தான். ஆனா கரிகால அரசன் எந்த கரிகாலன் இமயத்துல போய் கல ஜெயிச்சான ஒரு இது இருக்கு. ஏன்னா இமயம் நெடுஞ்சேரலாதன் முதல்ல போகணும்னு நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா தான் கரிகாலன் வராரு. அப்ப கரிகாலன் அந்த கரிகாலன் முதலாம் கரிகாலனா, இரண்டாம் கரிகாலனா, இல்ல மூன்றாம் கரிகாலன் கூட கேள்விகள் இருக்கு. சோ இதெல்லாம் நம்ம இன்னும் சரி பண்ணல. இந்த இல்ல சங்க கால அரசர்களுடைய அரச பதவிகளையும் அவங்க ஆட்சிக்கு எப்ப வந்தாங்க எப்ப போனாங்க அந்த சரியான வரிசை கால வரிசை பண்ணா மட்டும்தான் இதுக்கான சரியான விடை கிடைக்கும். மற்ற அது மட்டும் இல்லாம இல்ல மூணாவது முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா கண்ணகி கோட்டம். சோ செங்குட்டுவன் வந்து இளைய கண்ணகி கோயில் எடுத்துட்டு இருந்தா அந்த கண்ணகி கோயில் இப்ப எங்க இருக்கு, அது என்னவா மாறி இருக்கு, அதை பத்தி சொல்றாரு. நீங்க அதையும் இந்த புத்தகத்துல படிக்கலாம். நான் மெல்லிசான உங்க இன்புட் மட்டும் தரேன். அதை வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தான் உங்களுக்கு கண்ணகி கோயிலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரு தன்னோட கருதுகோளை வைக்கிறாரு.
ஓ!
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, கண்ணகியுடைய நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுதி படிவம் பாத்தீங்கன்னா கண்ணகி வந்து ஆஹ் மதுரைக்கு அரசர், அதாவது நம்ம நெடுஞ்செழியன் கிட்ட வாதிடம் படும் ஒரு நெடுஞ்செழியன் இறந்து போயிடுறாரு, அரசன் இறந்து போயிடுறாங்க.
ஓகே.
அப்புறம் கண்ணகி வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து மதுரை வந்து தீக்கரைக்காது. மதுரை தீக்கரை எப்படி அவங்க பண்ணாங்கன்னா, தன்னுடைய ஒரு மார்பகத்தை வெட்டி எழுந்து அது மூலமா மதுரை எரிஞ்சரா வந்து இளங்கோவடிகள் குறிப்பிடுறாரு. அதுதான் இங்க பெரிய விமர்சன பார்வையா வெளிப்பொருள் வைக்கப்படுறது. ஏன்னா பல பேரால எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க முடியும்ன்றாரு. இந்த நூலே அதுக்கான விளக்கம் தராங்க.
இல்ல, பெரியார் அவர்களே கூட ஒரு முறை விமர்சனம் பண்ணியிருக்காரு. பெரியார் அவர்கள் கூட எப்படி நடக்கும், அதெல்லாம் பாஸ்பரஸ் குண்டுகளா அப்படிங்கிற மாதிரி கூட விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான், அந்த மாதிரிதான் பேசியிருக்கிறாங்க. ஆனா இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எப்பவுமே ஒரு ஒரு புலவர் அவரு நூல் எழுதும் போது என்ன ஆகும்னா, அவருக்கு ஒரு முன்முடிவு இருக்கும், இந்த மாதிரி இந்த கேரக்டர் நம்ம இந்த டிசைன்ல கொண்டு போக போறோம்னு. இப்ப சிலப்பதிகாரத்துல இன்னொரு சிறப்புனா ஒரு நாடக காப்பியம், சரிங்களா? சோ எந்த ஒரு காப்பியமும் நாடக காப்பியம் தான்.
ஓகே.
ஆனா அதை அமைக்கிற ஆரம்பத்திலேயே நமக்கு இந்த கேரக்டர் இந்த மாதிரி தான் செட் ஆக போகுது, இதான் நடக்க போது நமக்கு முன்கூட்டி தெரியும் நமக்கு எல்லாமே. அதை நோக்கி அந்த எப்படி நம்ம கொண்டு போறாங்கன்னா இருக்கு.
ம்.
சோ சிலப்பதிகாரத்துல கதை முக்கியமா பாத்தீங்கன்னா அது மதுரை காண்டத்திலே முடிஞ்சு போகுது. அதாவது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்துல கதை ஆரம்பிக்குது, அங்கேயே பிரிஞ்சிடுறாங்க.
ம்.
மாதவியும் கோவலனும் பிரிஞ்சிடுறாங்க. திரும்ப கண்ணையோட கோவலன் சேர்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் மதுரைக்குள்ள வராங்க.
ஓகே.
மதுரையில ஃபுல் ஸ்டோரியும் முடிஞ்சிருது.
ம்.
யார் மதுரையிலேயே அந்த அரசன் நெடுஞ்செழியன் இறந்தும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வஞ்சிக்கு போறாங்க.
ம்.
சோ வஞ்சிக்கு போன பிறகு அங்க பணம் இருந்து அதுக்கப்புறம் அந்த வஞ்சி போய் முழுசா பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவனுடைய வீரத்தை பத்தி தான் பேசுறது. சேரன் செங்குட்டுவன் போயிட்டு இமயமலையில போய் எப்படி கல் எடுத்தாரு, அப்படி வழியில என்ன போர்லாம் சந்திச்சாங்க, அந்த போர் எத்தனை நாட்கள் நடந்தது கூட குறிப்பு இருக்கு. நீங்க சிலப்பதிகாரத்தை முழுசா படிச்சீங்கன்னா இல்ல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இல்ல வஞ்சி காண்டத்துல அந்த போரை பத்தி மிகப்பெரிய அளவான வர்ணனை கிடையாது. இளங்கோவடிகள் எந்த இடத்துலயுமே அந்த போர் எப்படி நடந்தது, போர்ல யாரெல்லாம் ஜெயிச்சாங்க, தோற்ற அரசர்கள் எப்படிலாம் ஓடுனாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய குறிப்புகள் தரல. ஒரு சின்ன ஒரே பாடல்லையே முடிச்சிட்டாரு அந்த முழு போரையுமே. சோ இளங்கோவடிகள் குறிப்பிட்டு என்னன்னா, அவர் வந்து போரை விரும்பாத அரசர். ஆனா தமிழகத்துடைய ஒற்றுமை இருக்கணும், மூவேந்தரும் ஒற்றுமையா இருக்கணும் திரும்ப திரும்ப வலியுறுத்துற புலவர் இளங்கோவடிகள். அதனால்தான் அந்த காலகட்டத்துல சேர சோழ பாண்டியன் மூணு பேர் இருந்தாலுமே சேரன் செங்குட்டுவன் தமிழக அரசின் பிரதிநிதியாக தான் போனான்.
ம்.
அவன் போகும்போதே தன்னுடைய போர்ல மூவேந்தர்களுடைய கொடி சின்னத்தையும் தான் கொண்டு போனான். அந்த மூ அதாவது வில் கொடி, புலிக்கொடி, மீன் கொடி மூன்றும் ஒன்னா வச்சதுதான் சேர அரசன் இளம் செங்குட்டுவன் ஒரு Tamil அரசனாதான் இலங்கை, அதாவது இமயத்தை போய் அந்த கல் எடுக்க போனது.
ஓ.
அவர் Tamil அரசின் ஆமா, இளங்கோவடிகள் அப்படிதான் சொல்றாரு.
ஓ, இது வந்து வரலாற்றிலே இந்த மாதிரிதான் இருக்கு இல்லையா?
இங்க சிலம்பத்தை படிச்சு பார்த்தா சேர அரசன் சேர அரசனா மட்டும் போகல, அவர் Tamil அரசனாக தன்னுடைய மூன்று கொடிகளையுமே தான் கொண்டு போனான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா அதான் ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் போர்ல ஜெயிக்கிறாங்க. இதை பத்தி மிகப்பெரிய வர்ணனைகள் இளம் சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லல, சரிங்களா? அது என்ன விஷயம்.
ம்.
ஆனா வஞ்சிகாந்தர் அடிப்படையா அதான் சேரன் செங்குட்டுவனுடைய வீர பயணத்தை சொல்லுது, அதை வெற்றியை சொல்லுது, அதுக்கப்புறம் கோயில் கட்டினதை சொல்லுது. கோயில் கட்டின பிறகு அந்த திரும்பி கண்ணகி தெய்வமா வந்து காட்சி தந்தாகவும் பேசுற மாதிரியும் முடிஞ்சிருக்கும். அந்த காரி கடைசியா முடிஞ்ச ஒரு டிராமாட்டிக்கல் எப்படி ஒரு சுப செய்தியா முடியும் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லா சக்சஸா முடிச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா மதுரை காண்டம் முடியறது பாத்தீங்கன்னா ஒரு டிராஜடிக்ஸ் எண்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சோக சம்பவம், அது மூலம் முடியுது.
ஓகே.
இளமொழி அப்படி முடிக்க விரும்பல, சரிங்களா? அதனால ஒரு மகிழ்ச்சியான முடிவுறதுனால கோயில் எடுத்து அந்த கோயில் மூலமா கண்ணகியோட புகழ் எப்படி பரவுச்சு, மக்கள் எப்படி சாதாரண புகார் கண்டம் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கண்ணகி ஒரு சின்ன பெண்மணியா இருப்பாங்க, சரிங்களா? கல்யாணம் ஆகாம கிட்டத்தட்ட அவங்க கண்ணகிக்கு வந்து பதினான்கு வயதோ பதினாறு வயதோ தான், மிக சின்ன சின்ன பெண்மணி தான். அதுக்கப்புறம் எப்படி அவங்க கடவுள் நிலைக்கு உயர்றாங்கன்னு சொல்லுதான் அவங்க கடைசியா இருக்கிற வஞ்சி காண்டத்துல வரம் தந்தாரி. அது ஒரு ஃபுல் ஸ்டோரி, அதை நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
ஆனா சுப செய்தியா முடிக்கிறதுக்காக இதை முடிச்சிருக்கோம். அந்த மாதிரிதான் அந்த காப்பி அமைப்பு அமைஞ்சிருக்கு.
ம்.
அந்த காப்பி அமைப்புல இருக்கிற சில முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், சில இப்பயும் விமர்சனங்கள் இருக்கு. அதை பத்தி அந்த நூல்ல தெளிவா விவரிக்கப்பட்டிருக்கு. நீங்க அது படிச்சு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சம்பவத்துல பார்க்கும்போது தான் அந்த மதுரை காண்டத்துல இந்த மதுரை தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் வருது. அதுல நீங்க இளங்கோவடிகளுடைய முக்கிய, ஏன்னா இப்ப ஏன் இளங்கோடி சொல்ல வந்தேன்னா, அந்த தீக்கிரையாக்க சம்பவம் வந்து இளங்கோவடிகள் சாதாரணமா சொல்லிட்டு போறார். இந்த மாதிரி ஒரு ஒரு முனையை எடுத்து அது மூலமா தீக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலே எனக்கு வாய்ப்பு கிடையாது. அது வந்து இயற்கையா ஏதாவது ஏற்பட்டிருக்கும்.
இதுல இந்த புத்தகத்துல திரு மனோரமணி அவர்கள் அதை பத்தி எழுதியிருக்காங்க, தொட்டிருக்காங்களா அந்த சப்ஜெக்ட?
ஆமா, அந்த சப்ஜெக்ட் தொற்று இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நிமித்தங்கள் பேசுங்க நடந்துக்கலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு சம்பவம் நமக்கு முன்கூட்டியே நடக்கலாம், ஒரு உள்ளுணர்வு இருக்கும் இல்லையா? சோ எப்படின்னா ஒரு சம்பவம் நடந்துடும், அதுக்கப்புறம் இனிமேட்டு அந்த மாதிரி ஒரு சைக்கிள் வந்து அந்த மாதிரி நடக்கலாம் சொல்லி ஒரு நிமித்தங்கள், ஒரு சகுனம் பார்க்கறதாம இருக்கும் இல்லையா? சோ இதுல என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே அந்த காலகட்டத்துல நடந்தது. கண்ணகி அந்த செயல் செஞ்ச பிறகு என்ன ஆகும்னா, விண்வெளியில இருந்து ஒரு எரிக்கல் விழுந்ததாகவும், அந்த எரிக்கல் மூலமாக தான் அந்த பகுதி வந்து தீக்கிரை காணாதான் சொல்றாரு மன்னன். வந்து இந்த நூலை தான் சொல்றாரு.
ம்.
ஏன்னா தமிழகத்துல வானில் கோட்பாடை பத்தி சொல்றாரு. சோ அந்த வானில் நிகழ்வுல ஒரு எரிக்கல் விழுந்திருக்கலாம், அதன் மூலமாக நமக்கு வந்து மதுரை தீக்கிரை காணாதான் இருக்கலாம். அதுதான் இயற்கையா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதான் ஒன் ஆஃப் ஆப்ஷன்ஸ், அதான் வாய்ப்புகள் இருக்கே சொல்றாரு.
நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்ல வேண்டிய சொல்ல.
ஏன்னா அப்புறம் வானில் நிகழ்வு நடந்திருக்கலாம், வேற ஆப்ஷன்ஸ் கிடையாது. இல்லைன்னா யாரும் எரிச்சிருக்கணும், யாரும் எரிச்சிருந்தாங்கன்னா அது நமக்கு வரலாற்று பதிவுப்பட்டிருக்கும். ஆனா அது மாதிரி நடக்கல. அதுக்கு பதிலா இயற்கையாகவே ஒரு அந்த பகுதியில ஒரு நெருப்பு வந்திருக்கு, ஒரு எரிக்கல் வந்திருக்கு. ஒரே வாய்ப்பு எரிக்கலா தான் இருக்க முடியும், வேற வாய்ப்பு ஒரு மின்கலா தான் இருக்க முடியாது, வேற வாய்ப்பு கிடையாது. அதை இளங்கோவடிகள் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய தன்னுடைய புலமையின் காரணமாக தன்னுடைய கருத்தை இன்னும் தெளிவாக்கிறதுக்காக, கண்ணகிக்கு உயிர் சேர்ப்பதற்காக அவர் இந்த சம்பவத்தை சேர்த்திருக்கலாம். அதுதான் என்னுடைய கருதுகோள். இது அந்த நூல்ல இல்லை, நானா சொல்ல கருதுகோள், என்னுடைய சொந்த கருதுகோள்னா அதான் சொல்றேன்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஏன் நான் இன்னொரு விஷயமா முக்கியமா சொல்ல வரேன்னா, எல்லா பழமொழிகளும் பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்றினுடைய ஒரு ஒரு படிப்பினை கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கு, எதுக்குமே அர்த்தம் இல்லாம இல்ல.
ஆமா.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த காகம் கலைந்தால் விருந்தினர் வருவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி இந்த நூல்ல ஒரு குறிப்பு இருக்கு, அதை நீங்க படிச்சு பாருங்க, அது உங்களுக்கு புரியும். அது வந்து சும்மா வரல, அது ஒரு ஒரு படிப்பனை, வரலாற்று ஒரு படிப்பினை இருந்திருக்கு, ஒரு ப- பயிற்சி முறை இருந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி அந்த பழமொழியை உண்டாக்கி இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி இப்ப இந்த ஒரு மார்பகம் இழந்த ஒரு முறையா அந்த பெண்மணி வீர பெண்மணியா சொல்றதுக்கான காரணங்கள் பாத்தீங்கன்னா அதுக்கும் சில தொடர்புகள் இருக்கு, சில மித்தாலஜிகள் இருக்கு நமக்கு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம எல்லா செய்திகளும் நம்ம தமிழ்நாடு நிலத்துக்குள்ளேயே நம்ம தேட முடியாது. தமிழகத்தை தாண்டி உலகத்துல பல பகுதியிலும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதை நமக்கு கனெக்டிவிட்டி இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்ப எப்படின்னா எப்படி இன்னும் இன்னும் உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்ப சங்கத்தால் நூல் நூல்ல பாத்தீங்கன்னா சங்க பாடல்கள்ல கவரி மா பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது ஆஹ் மைனிப்பின் உயிர்வாரா கவரி மான் இருக்கு. அது கவரி மான் இல்ல, கவரி மா தான். எப்படின்னா அந்த கவரி மாக்கு வந்து உடல்ல இருந்து ஒரு மயிர் கீழே விழுந்தாலுமே அது இறந்து போயிடும். அதுதான் அதோட உயிர். அந்த மாதிரி மானம் முக்கியமாக்குறவங்க மானம் இருந்தா உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுது. அந்த விலங்கு என்பது தமிழ்நாட்டின் எல்லைக்குள்ள கிடையாது. அந்த விலங்கு எங்க இருக்குன்னா இமயமலையில தான் இருக்கு.
ஓகே.
ஆனா இமயமலையில அந்த மாதிரி விலங்கு இருக்கிறத Tamil புலவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் அவங்க சங்க நூல்ல பதிய வச்சிருக்கிறாங்க. சோ இது எப்படி சாத்தியம்னா, Tamil அரசர்கள் இமயத்துல படையெடுக்க போகும்போது புலவர்களும் போயிருப்பாங்க, அவங்க கண்ணால பார்த்திருப்பாங்க, அதை பதிய வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அது அந்த எக்ஸாம்பிள் மாதிரி இந்த எக்ஸாம்பிள் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முளையடைந்த பெண் வந்து ஒரு வீரத்தின் அடையாளமாக குறிக்கப்பட்டிருக்கலாம்.
ஓகே.
உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனா கிரேக்க புராணம் இருக்கு இல்லையா, அந்த கிரேக்க புராணத்துல பாத்தீங்கன்னா அமேசான்ஸ் வாரியர்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
நீங்க இப்ப வண்டர்மன் பாத்தீங்கன்னா வண்டர்மன் வந்து ஒரு அமேசான் வாரியர்ஸ் உடைய ஒரு வழித்தோன்றல்.
ஓகே.
அமேசான் அமேசானோட வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மேசான்றது ஒரு மார்ப பிரெஸ்ட் குறிக்குது, மார்பத்தை குறிக்குது.
ஓகே.
ஏ போட்டோம்னா ஒரு எதிர்ச்சொல்லாரு அமேசான்ஸ், அதாவது மாபி இல்லாதவர்கள் தான் குறிக்கப்படுது.
மார்பகம் இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி பொருளாகுது.
ஆமா, அதான் அமேசான்ஸோட வார்த்தை. ஆமா, அவன் கிரேக்க படியே பாத்தீங்கன்னா இது ஒரு ஒரு வாய்மொழியால் சொல்லப்பட்ட ஒரு கலைஞாது.
ம், ம்.
இதுவும் ஒரு ஒரு மித்துன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இது வந்து நிரூபிக்கப்பட்ட வரலாற்று பூர்வமான எதுவும் நமக்கு
ஓகே. நிறுவப்பட்ட உண்மையான வரலாறு அப்படிலாம் சொல்ல முடியாது. இத
சொல்ல முடியாது. ஏன்னா ஏன்னா வரலாற்றுக்கு முற்பட்டது. ஆமா ஆமா
வரலாறு வரலாறு எழுதணும், கதையாக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா இது இது ஆரம்பிச்சு அந்த வாய்மொழி கதைகள், அதான் நாடோடி கதைகள் சொல்லிக்கலாமே. நாடோடி சி எல்லாமே வந்து ஒரு வாய்மொழி கதையா தான் ஆரம்பிக்கும். அந்த கதையை தான் எழுத்துப்பூர்வமா வந்தபோது இலக்கியமா மாறுது. இலக்கியத்துக்கு அடிப்படை பாத்தீங்கன்னா வாய்மொழி கதை தான்.
எஸ் எஸ் புரிஞ்சுது.
சோ இந்த வாய்மொழி கதை உண்மையா பொய்யான்றது ரெண்டாவது ஆய்வுக்குட்பட்டது. ஆனா என்ன வாய்மொழி கதை இருக்குன்னா, அமேசான் வாரியர்ஸ்ன்றவங்க ஒற்றை முறையா இருந்தவங்க. அவங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்னா, அவங்க வந்து தன் விற்பயிற்சி இல்ல போர்ல ஈடுபடும் போது தான் ஒழுங்கா வில்லு விடுறதுக்காக அதை இடைஞ்சலா சொல்லி அவங்களே அவங்களே தானா கட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க அந்த கதையை மூலமா.
Okay okay.
அதான் அவங்களோட வாய்மொழி கதை. சோ வீரத்தில் சிறந்த பெண்மணிகள் அமேசான் வாரியர்ஸ்ன்றாங்க. அந்த அமேசான்ஸ் வந்து ஒற்றை முறையா சொல்ல வராங்க. சோ இந்த கருதுகோள் கிரேக்கத்துல இருக்கிற கருதுகோள். இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். சிலப்பதிகாரம் இயற்றப்பட்ட காலம் வந்து கிட்டத்தட்ட கிமு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கிரேக்கர்களுடைய வணிக தொடர்பு வந்திருக்கு. யவனர்கள் இங்க வந்திருக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்க, நிறைய அரசர்களுக்கும் தொடர்பு வந்திருக்கு.
ம்.
அப்ப இப்ப இந்த கதைகள் வந்து கிரேக்கத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடா, தமிழ்நாட்டுல இருந்து கிரேக்கத்துக்கு நமக்கு தெரியாது, சரிங்களா?
ஓகே.
இதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
ஓ ஓ ஓ.
இப்ப கண்ணகிக்கு வந்து ஒரு முறை எழுந்துன்னா இளங்குடிகள் ஏன் சொல்றதுக்கான காரணம் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, கண்ணகிய ஒரு வீர பெண்மணிக்கான ஒரு குறியீடை வைக்கிறாங்க. சோ வீர அந்த காலகட்டத்துல வீர பெண்மணிக்கான குறியீடு இதுவாக இருந்திருக்கலாம். சோ அது மூலமா கண்ணகி வந்து வீரமான பெண்மணி ஒரு அடையாளம்.
ஓகே.
ஏன்னா கண்ணகி என்பது சின்ன பெண்மணி தான். சரி, கதையை ஆரம்பிக்கும் போது பதினாலு வயசு சொல்ல ஒரு சின்ன பெண்ணு தான். அதை போட்டு கடைசியா கிட்டத்தட்ட மிஞ்சி போனா ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கலாம். அது இறுதி காலத்தை நெருங்கும் போது எப்படி பார்த்தாலும் ஒரு சின்ன பெண்ணா தான் இருக்க முடியும். அந்த டைம்ல அந்த கண்ணகியோட வீரத்தை வெளிப்படுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை புலவர் ஏற்றி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவரோட காலகட்டத்துல இந்த காலத்துல இருந்திருக்கலாம், மக்களின் நம்பிக்கை இருந்திருக்கலாம். அந்த நம்பிக்கையை கண்ணகி மேல சொல்லியிருக்கலாம். அதை பேஸ் பண்ணிதான் நான் அடுத்த வாட்டி என்ன கண்ணகி வந்து ஒற்றை முறை அந்த ஆளுன்னு சொல்லிருக்கலாம். இந்த கிரேக்கத்தை கதை.
இது வந்து உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றீங்க இல்லையா? நீங்க உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா இது எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்டதுதான், எல்லாமே ஆய்வுக்கு உட்பட்டதுதான். சரிங்களா? எதுவுமே முடிவு கிடையாது. இதை இன்னும் ஆய்வு பண்ணுங்க.
புத்தகத்துல அவரு அந்த மாதிரி எதுவும் எழுதல அவரு.
இல்ல புத்தகத்துல இந்த குறிப்புகள் இல்ல, நம்ம ஆய்வு நமக்கு தெரிஞ்ச சில தகவல் சொல்றோம். ஏன்னா நமக்கு பாக்குறோம் இல்லையா, அமேசான் வைரஸ் நம்ம பாக்குறோம்.
ஓகே ஓகே
அமேசானா என்ன நீங்க நீங்களே போய் நீங்க செக் பண்ணி பாருங்க.
எஸ், உங்களை உண்மைதான் நீங்க. எஸ்,
ஏன்னா இதெல்லாமே ஒரு வாய்மொழியான கதையின் மூலமாக சொல்லப்பட்டதா நம்ம இதுல ஒப்பிட்டு பாக்குறோம். சரி, ரெண்டு வெவ்வேறுபட்ட தகவலை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் உண்மையிலேயே இது நமக்கு தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து கிரேக்கர்கள் கூட மாணவர்கள் வந்து நம்ம சொல்ல மட்டும் பார்த்தாரு, கிரேக்கத்துல அந்த குறிப்புகள் இருக்கணும். அந்த குறிப்புகள் இருந்தா மட்டும்தான் ரெண்டு பக்கமும் உண்மையை சொல்ல முடியும்.
ஆமா,
அந்த மாதிரி இதுவும். சோ நம்ம இந்த கதை தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டுல சி இவ்வளவு பெரிய வரலாற்றுல பாத்தீங்கன்னா கண்ணகிக்கு மட்டும்தான் அந்த கதை இருக்கு, சரிங்களா? ஏன்னா வேற எந்த வகைக்கும் அந்த கதாபாத்திரம் கதை கிடையாது.
ஓகே.
இதே மாதிரி கதை உலகத்துல மற்றொரு பகுதி பார்த்தா கிரேக்கத்துல இருக்கு. அப்ப ரெண்டுத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கலாம் தான் நம்ம சொல்ல போறோம்.
ஓ, தொடர்பு இருந்திருக்குது.
அதான் இருக்கலாம் இருக்கலாம் நான் இருந்து கூட உறுதியா நான் சொல்லல, இருக்கலாம் தான் சொல்றேன்.
எஸ், இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அது ஆய்வுக்கு ஆமா, ஏன்னா இரண்டுமே கிமுல நாடப்பட்ட காலம் தான்.
ஓகே,
சோ இப்ப நம்ம என்ன நினைச்சோம்னா இளங்கோடிகள் காலம் கிபி ரெண்டு தான் சொல்லப்பட்டது. இந்த நூல் மூலமாக அது கிமு நான்காம் நூற்றாண்டுக்கு கொண்டு செல்லப்படுறது. அப்ப கிமு நான்காம் நூறு கொண்டு செல்லப்பட்டா சங்க காலத்துக்கு உள்ள வந்துடுறாங்க. அப்ப யவனர்கள் தமிழ்நாட்டோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க. அப்ப ஒண்ணு இந்த கதை அங்க போயிருக்கலாம், இல்ல அந்த கதை இங்க வந்திருக்கலாம்.
இங்க வந்திருக்கலாம்.
ஆனா அடிப்படையில ஒரு வீரத்தினோட அடையாளமாக பெண்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் ஏற்றி சொல்லப்பட்டு இருக்கு. அதனாலதான் அந்த
தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்ற மாதிரி அது நீங்க சொல்றீங்க இலக்கணத்துல.
ஆமா ஆமா இந்த மாதிரி ஒரு புகழ்ச்சியா சொல்லிருக்கலாம், தற்கொலை பேட்டானியா இருக்கலாம். அந்த முளையை கட் பண்ணி போட்டாலும் தீ பட்டு எரிஞ்சுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நம்ம மன்னர் நூல் என்ன சொல்றாங்கன்னா அது விண்கல்லா இருக்கலாம் சொல்ல வராங்க, விண்கல் மூலமா தான் எரிஞ்சிருக்கலாம் சொல்ல வராங்க. நம்ம என்ன சொல்றோம், அடுத்தது இந்த இந்த காலம் கூட இந்த மாதிரி கதையோட புலவரோட தற்கொலை பேட்டானியா கூட இருக்கலாம் நம்ம சொல்ல வரோம். அவ்வளவுதான் தவிர ஆனா நம்ம நடந்திருக்கு நடக்கலன்னு நம்ம உதவி சொல்ல முடியாது. அடுத்து இந்த புத்தகத்துல இன்னும் முக்கியமான என்னன்னா அந்த கோயிலை பத்தி சொல்ல வராங்க. அதாவது கண்ணகி கோட்டம் எங்க இருக்குன்னு. அது நான் முழுசா சொல்லிட்டேன், நீங்க புத்தகம் நீங்க படிக்க மாட்டீங்க. ஆனா நீங்க புத்தகத்தை படிங்க, புத்தகத்தின் படிப்பதன் மூலமாக அந்த விஷயத்தை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. நோக்கம் என்னன்னா சிலப்பதிகாரத்தை மக்களை கொண்டு சேர்க்கணும். அதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்கள்ல
இது திரு மன்னர்மன்னனுடைய இந்த புத்தகம் அதற்கான ஒரு முன்னெடுப்பாக அமையும் நம்புறீங்க.
நல்ல வாய்ப்பாக இருக்கும், முன்னெடுப்பாக அமைக்கும், ஒரு இன்னொரு புது புது ரீஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். எப்பவுமே இப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ரீபூட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே நம்ம பார்த்த நூல் மட்டும் இல்லாம ஒரு புது வாய்ப்பா இருக்கும், புது புத்துணர்ச்சி இருக்கும்.
புரியுது.
அந்த மாதிரி இந்த Tamil சமூகம் என்பது இந்த மாதிரி இதெல்லாம் மேற்கொள்வோம். இப்ப எப்படி நம்ம மலையாள சமூகத்துல பாத்தீங்கன்னா அங்க நாவலை திரைப்படமா எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சிலப்பதிகாரத்தை திரைப்படமா எடுக்கலாம். ஏற்கனவே எடுத்த ரெண்டு திரைப்படங்களும் முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம புத்தாக்கமா நம்ம என்ன செய்யலாம்னா வஞ்சி காண்டத்தையே திரைப்படமா எடுக்கலாம். வஞ்சி காண்டம் பகுதி என்ற மட்டும் இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே கண்ணகி கதை எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் எல்லா விஷயமும் தெரியும் நமக்கு.
ஆமா.
அதனால அதை எடுக்காம சேரன் செங்குட்டுவன் எப்படி இமயத்துக்கு போய் கல் எடுத்து ஜெயிச்சான் அந்த ஸ்டோரியை நீங்க நரேட் பண்ணி அது பேக்ரவுண்ட்ல நீங்க சிலப்பதிகாரத்தை சொன்னா கூட அது மிகப்பெரிய வெற்றி படமா கூட அமையலாம். ஏன்னா வஞ்சி காண்டம் என்பது ஒரு போர், அதை வந்து இளங்கோடிகள் முழுசா சொல்லல. அதனால அந்த பகுதி நம்ம எடுத்து நம்மளுடைய கற்பனைகளை சேர்த்து போர் எப்படி நடந்திருக்கும், அது என்ன நடந்திருக்கலாம் சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னா வஞ்சி காண்டத்துல பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன் முதல் முறையா போகல, அதுக்கு முன்னாடியே அவங்க தாய்க்காக ஒரு முறை பயணப்பட்டிருக்கிறாரு இமயமலைக்கு.
ஆமா.
அது அவருக்கும் முன்னாடி அவர் தந்தையார் இமயம் நெடுஞ்செல்லாமல் இமயத்துக்கு போய்க்கிறாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சோ இயற்கை ஏற்கனவே இந்த வழி வந்து பயணப்பட்ட வழியாதான் இருக்கு. இப்ப இப்ப அந்த டைம்ல நூற்றுவர் கண்ணன் சொன்ன சாதவாகன சொன்னோம் இல்லையா, சாதவாகனோட அரசரை பத்தி ஆந்திரால அவங்க படம் எடுத்துட்டாங்க. ஆஹ் சாதவாகன அரசரை பத்தி அவங்க ஒரு படம் எடுத்துருக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி நம்மளும் அந்த படங்களை எடுக்கலாம். சேரன் செங்குட்டுவனையோ வஞ்சி கானத்தை வச்சு படம் எடுக்கலாம். சேரன் செங்குட்டுவனுக்கு முன்னாடி இன்னும் சில வீரர்களை பார்த்தா கரிகால் பெருவளத்தான் இருக்கிறாரு.
ஓகே.
கரிகால் பெருவளத்தான் மட்டும் இல்லாம செருப்பாழி க செருப்பாழி கடந்த இலஞ்சை சென்னி, இலஞ்சை சென்னியோட ஒரு நூல் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, அவருடைய வரலாற்று ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க இந்த தமிழ்நாடு History நீங்க எப்பவுமே பார்க்கும்போது எப்பவுமே வந்து வட இந்தியாவுக்கு தமிழ்நாடு படியாதுன்னு சொல்லி அதை மேப் மட்டும் தனியா ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க. அதை ஹைலைட் பண்ணி காட்ட என்ன ஆகுதுன்னா, எப்பவுமே வட இந்திய அரசர்களுக்கு தமிழக அரசர்கள், அதாவது சேர சோழ பாண்டியர்கள் தோற்றதில்லை என்பதை குறிப்பிட்டு காட்டலாம்.
ம்.
அதை வந்து நிலைநாட்டுவதற்கு உதவியா இருந்ததுதான் இலஞ்சை சென்னி. அந்த இலஞ்சை சென்னியோட படையை என்ன பண்ணுதுன்னா மௌரிய படைகளை தடுத்து நிறுத்துது.
ம்ஹ்ம்.
அதாவது அசோகருடைய அப்பா இருக்கிறாரு இல்லையா, அதாவது சந்திரகுப்த மௌரியர் தான் அவர் ஆரம்ப முதல் மௌரிய அரசர். அவரோட மகன் மகன் வந்து பிந்துசாரன் நினைக்கிறேன்.
ம்.
மூணாவது அரசர் தான் அசோகர். சோ அசோகருடைய அப்பாவுக்கும் சந்திரகுப்த மௌரியன் பையனா இருக்கிற அந்த அரசன், அந்த அரசருக்கு சரியா தெரியல, பிந்துசாரனும் பிந்துசாரன் நினைக்கிறேன், பிந்து சம்திங் ஒண்ணு. அந்த அரசருடைய படைகள் வந்து தமிழகத்தை கைப்பற்ற முயன்ற போது அதை தடுத்து நிறுத்தியவர் இலங்கை சென்னி.
ஓகே.
அவருடைய வரலாறு பார்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும். அதுவும் கூட நம்ம ஒரு நாவலா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாவலும் படிக்கலாம் எல்லாருமே. சோ இதெல்லாம் வந்து திரைப்படமா கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா, மக்களிடையே தாம் சங்ககால அரசர்களை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படும்.
நிச்சயமா, நிச்சயமா.
எப்பயும் நம்ம ஒரு புராண கதைகள் மட்டும் எடுக்காம இந்த மாதிரி சங்ககால வரலாற்றை ஒரு திரைப்படமாக ஒரு தொடராக எடுத்தோம்னா அதை மக்களுக்கும் பயனுள்ள வகையா இருக்கும், ஆராய்ச்சிக்கும் மேலும் பயன்படும். இதுதான் என்னுடைய செய்தி, நான் சொல்ல விரும்புகிற செய்தி.
கட்டாயம். கட்டாயம். கண்டிப்பா இந்த புத்தகத்தை வந்து ஏன் படிக்க வேண்டும், அ எப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்களை குறித்து எழுத்தாளர் திரு mannar mannan அவர்கள் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அ டீட்டெயில்டா உங்களுடைய ஸ்டைல்ல வந்து சொன்னீங்க. எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்துக்களையும் Justice Tamil பார்வையாளர்களுக்காக அளித்தமைக்கு மிக்க நன்றி திரு அருண்குமார்.
நன்றி, வணக்கம்.